NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி சினிமா துறையில் கால்பதிக்கும் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் புதிய தயாரிப்பு நிறுவனத்தின் அறிமுக விழா. கோலிவுட்டின் புதிய திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸ் பத்திரிகையாளர் முன்னிலையில் அறிமுகமானது. வாழ்க்கையில் பல்வேறு சாதனைகள் படைக்க வேண்டும் என்பதைத்தான் ஒவ்வொருவரும் லட்சியமாக கொண்டு பயணிப்பார்கள். ஆனால் சாதனை படைத்தவர்களையும் உழைப்பால் உயர்ந்தவர்களையும் அங்கீகரித்து மக்களின் வெளிச்சத்தை அவர்களை மிளிர செய்ய வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு ஒருவர் பயணித்திருக்கிறார். ஆம், தனி மனித எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கும் இவ்வுலகில் மற்றவர்களை பற்றி சிந்தித்தோடு சாதனையாளர்களை அங்கீகரித்து கௌரவிக்க வேண்டும் என்பதை சிந்தித்துக் கொண்டிருந்தவர் தான் திரு ஜான் அமலன். திரைத்துறை மற்றும் இன்றி தொழில், விளையாட்டு, அரசியல், மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சாதித்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்பதை கனவாக கொண்டிருந்தவர். இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் என்ற நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் மூலம் இந்தியன் விருதுகள் என்ற பெயரில் பல்வேறு துறைகள் சார்ந்தவர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்து வருகிறார். 2 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த இந்திய விருதுகள் நிகழ்ச்சியின் 3வது சீசன் வரும் 2024 டிசம்பர் 21, 2021, 22 ஆகிய தேதிகளில் 2 நாட்கள் நிகழ்வாக சென்னை சேத்துப்பட்டில் உள்ள லேடி ஆண்டாள் அரங்கில் நடைபெறுகிறது. இது சினிமா துறை சிறந்த நடிகர், நடிகை, இயக்குனர், ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர் உள்ளிட்ட 60 பிரிவுகளின் கீழ் விருதுகள் வழங்கப்படுகிறது. மேலும் அரசியல், தொழில், விளையாட்டு, மருத்துவம், கல்வி, இராணுவம், கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் 30 பிரிவுகளில் விருது வழங்கப்படுகிறது. மேலும் இறந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகரும் அரசியல் தலைவரும் திரு விஜயகாந்த் அவர்களின் நினைவாக கேப்டன் விஜயகாந்த் என்ற பெயர் சினிமா துறையில் சாதித்தவர்களுக்கு விருது வழங்கப்பட உள்ளது. அதேபோல சினிமா துறையில் கடந்த 40 ஆண்டுகளாக மக்கள் தொடர்பாளர் பணியாற்றி கொண்டிருக்கும் திரு லயன் பாபு அவர்களின் 40 வயது திரையுலக வாழ்க்கையை கொண்டாடப்படவிருக்கிறது. விருதுகள் வழங்குவது மட்டுமின்றி இந்திய இராணுவத்தில் பணியாற்றி உயிர் நீத்த இராணுவ வீரர்களின் குடும்பங்கள் மற்றும் ஏழை எளிய சிறுவர்களின் நிதி உதவி வழங்க இருக்கும் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் நிறுவனம் இத்தகைய பணியை அரசு வழிகாட்டுதல் படி செய்கிறது. இந்திய விருது 2020 நடைபெறும் அதே மேடையில் இந்திய அளவில் மிக முக்கியமான அழகு போட்டியான மிஸ்டர் மிஸ் மிஸ்ஸஸ் தமிழகம், இந்திய அளவில் மிக முக்கியமான அழகு போட்டியான மிஸ்ஸஸ் மிஸ்ஸஸ் தமிழகம் 2024 சீசன் 4 நடைபெறவிருக்கிறது. 3 ஆண்டுகளாக இந்தியன் விருதுகள் 2024 நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தும் இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் நிறுவனம் கடந்த 3 வருடங்களாக மிஸ்டர் மிஸ் மிஸ்ஸஸ் தமிழகம் அழகு போட்டியை வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. விருது விழா, அழகு போட்டிகள் ஆகியவற்றை தனது தொலைநோக்கு பார்வையில் மூலம் வித்தியாசமாக நிகழ்த்தி மீடியா மற்றும் பொழுதுபோக்கு துறையின் கவனத்தை ஈர்த்த திரு ஜான் அமலன் அவர்கள் தற்போது திரைத்துறையில் தயாரிப்பாளராகவும் கால் பதிக்கிறார். இதற்காக லயோனா லியோ பிக்சர்ஸ் என்ற பெயர் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருப்பவர். நிறுவனம் மூலம் பல தரமான வித்தியாசமான திரைப்படங்கள் தயாரிக்கவும் இருக்கிறார். விருது வழங்கும் மற்றும் அழகு போட்டி ஆகியவற்றுடன் நின்றுவிடாமல் இப்போது திரைத்துறையில் தயாரிப்பாளரும் கால் பதிக்கிறேன் என்றார் ஜான் அமலன். நாங்கள் தயாரிக்கும் முதல் படத்திற்கு கதை தேர்வில் தற்போது ஈடுபட்டுள்ளோம். எங்கள் முதல் படம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என அனைத்து தரப்பிலும் ஜாலியாக பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். நடிகர் விஜய்க்கு விருது வழங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள், ஆனால் அவர் நடிப்பு விட்டு அரசியல் என்ற கேள்விக்கு அவர் அழகாக பதில் சொன்னார். விஜய் அவர்கள் அரசியல் சென்றால் நான் அவர் ரசிகன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் நடிகராக இருக்கும்போது அவருக்கு விருது வழங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த ஆசை தான் என்னை இந்த துறைக்கு பயணிக்க வைத்திருக்கிறது. அதே போல் அவர் சினிமாவில் இல்லை என்றாலும் எதிர்காலத்தில் சிறந்த அரசியல் தலைவராக அவருக்கு நான் விருது வழங்குவேன் என்று நம்புகிறேன். அதற்கான உயரத்தை அடைய நானும் என் நிறுவனம் கடுமையாக உழைப்போம் என்றார் ஜான் அமலன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்பட நிகழ்ச்சியோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.